ஓகே.
ஓ, நீங்க அந்த பிள்ளையாண்ட புத்தகம் நீங்களா வெளியிடுறீங்க? நீங்கள் யாரு?
நான் இலங்கை தமிழர்.
இலங்கை தமிழன்றதை விட நீங்க சொந்தரம் மேடம்.
சொந்த இடம் நீங்க எந்த இடம்?
நான் வந்து திருவண்ணாமலை.
ஓகே, நான் மட்டக்களப்பு.
ஆ ஓகே. நீங்க என்ன அந்த புத்தகம் வெளியிடுவீங்க?
அதாவது
என்ன என்ன காரணத்துக்கான வெளியிடுறீங்க?
காரணங்கள் பல பல இருக்கு. புத்தகங்கள் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்கு.
ஆனா நீங்க வெளியிட இயலாது, நாங்க வருவோம் அதுல. என்ன விளங்கல?
ஆ, நீங்களா இருப்ப நீங்க நீங்களா யாரு?
நாங்கள் இயக்கத்தில் இருந்து நாங்கள் கதைக்கிறோம்.
ஆ, இஸ்ரேல இருந்தா நீங்கள் புத்தகம் சட்டம் போடுறீங்களோ? என்ன யாழ்ப்பாணம் வாசல்?
அப்ப யாழ்ப்பா ஏன் யாழ்ப்பாணத்தான் மட்டும்தான் சட்டம் போடணுமோ?
சரி, இது திருவண்ணாமலை இல்லை
ஆ என்ன என்னென்ன துரோகி உம்மலா எட்டு லட்சம் சனத்தை சாக்கொண்டவனுக்கு நீங்க என்ன புத்தகம் வெளியிடுவீங்க?
தம்பி. கதைக்கிறது என்றால் கதைப்போம், பிரச்சனை இல்லை. நீங்க புத்தகம் வெளியிடலான்னு சொன்னால் அதுக்கு வேணும் வேற மாதிரி கதைப்பேன்.
ஓ இல்ல, நீங்க வெளியிட இயலாது. துரோகி இந்த இது வந்து வெளியிட இயலாது.
ஆ சரி, அப்ப வாங்க பாப்போம்.
எத்தனை மணிக்கு எவ்வளவு சொல்லுங்க, நாங்க வாரோம்.
எல்லாமே நெட்ல போட்டு எப்படி தகவல் எடுப்பீங்களா? அது மாதிரி எடுத்துப்பாங்க.
ஓகே, நீங்க மட்டக்களப்பு விடம்
மட்டக்களப்பு மட்டக்களப்பு தான். ஒரு எவ்வளோ வந்து என்னது உங்களுக்கு
என்ன? பிடி
அப்ப எல்லாம் வேற யார்ட்டும் போய் கதைங்கோ, சரியா?
ஓ ஓ ஆ
நீங்க வந்து அதுல கேம் கேட்க போறீங்கன்னா கேம் கேட்க வாங்கோ.
ஆ ஆனா கேம் கேம் இல்லாம நாங்க எத்தனை கேம் விளையாடிதான் வந்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்புறம் இங்க வந்து கத்தி குத்து இந்த கேம் எல்லாம் எங்களுக்கு சிரிப்பு வர அது படம் காட்ட தேவையில்ல.
அதுதான் அப்ப நாங்களும் கேம் எல்லாம் விளையாடித்தான் வந்தாங்க. அப்ப அது பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை
நான் என்ன விளங்கல உங்களுக்கு ஒரு மரியாதை. நீங்க யாரு? என்ன நீங்க யாரு? உனக்கு பிள்ளையாண்ட இது கதைக்கிறதுக்கு நீ யாரு? முதல் பிள்ளையார் யாருன்னு தெரியுமா உனக்கு?
தம்பி. இந்த கதையெல்லாம் தேவையில்லாத கதைகள். சரி, நேர்மையா கதைக்கிறதா கதைப்போம், பிரச்சனை இல்லை.
ஓ ஆ
வேற மாதிரி ஹேண்டில் பண்ணா வேற மாதிரி ஹேண்டில் பண்ணுவோம்.
நேர மாதிரி என்ன மாதிரி என்ன இறங்க போற?
இங்க
என்ன மாதிரி இறங்க போற?
என்ன
என்ன பிள்ளையான வச்சு இங்க ஆட்ட போறியா?
நீங்க தெரியும் ஓட்டு தெரியுங்க, நீங்க யாரும் சொல்லணும்.
இல்ல, நீங்க அப்படி கதைக்க இயலாது. என்ன
ஆ, அப்படி கதைக்கிறேன்னா அதுக்கு பதில் நான் சொல்றேன். அப்ப பிரச்சனை இல்லை, வடிவா அமைதியா கதைப்போம்.
ஓ அமைதியா தான் கதைக்கிறேன். சொல்லுங்க, இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னென்ன பிள்ளையாண்ட நீங்க வெளியிடுவீங்க?
பிள்ளையான் வந்து தம்பி, பிள்ளையான் யார் புத்தகமும் யாரும் வெளியிடலாம். அதுக்கு யார்கிட்டையும் அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அனுமதி வந்து
நீ பிள்ளையான வளர்க்க போறியா? கர்ணா வளர்க்க போறியா?
அப்ப நான் சொல்றேன் கேளுங்க, இந்த மரியாதை கதைங்கோ.
சரி, உங்களுக்கு மாதிரி என்னென்ன மரியாதை உங்களுக்கு? நீங்க ஆன இயக்கத்துல இருந்தீங்களா? உங்களோட வீட்டுல மாவீரர் இருக்கா?
இயக்கத்துல இருந்தாக்க தானே
அண்ணா இயக்கத்துல நாங்க இயக்கத்துல இருந்து அடிபட்டு நாங்க வந்திருக்கோம். எங்கட வீட்டை மாவீரர் இருக்கு, நாங்க கதைக்கிறதுக்கு ஆவணம் இருக்கு. நான் இயக்க சார்பா கதைக்கிறேன், இயக்கத்துல இருந்தபடியா கதைக்கிறேன்.
நீங்க கதைங்க. அப்ப அப்ப புத்தகம் கொண்டு வராங்க, நான் வெளியிடுறேன் உங்க புத்தகத்தை.
ஆனா எந்த புத்தகம் நீங்க வெளியிட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த வரலாறு வந்து அங்க இருக்கு, மாவீரர் இல்ல இருக்குன்னு எங்கட வரலாறு இருக்கு, அது வேற என்ன? ஆனா இவன் துரோகிய கொண்டு வாரீங்களே, என்ன உங்களை மனச்சாட்சி இல்லையா?
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒவ்வொரு ஆளுக்கும்
ஆனா மட்டக்களப்பு எத்தனை பேரை வெட்டினவன் சக்கண்டவன் அவன் நாதாரின்ற புத்தகத்தை வெளியிடுறீங்களா? உங்களுக்கு மனச்சாட்சி இல்லையா உங்களுக்கு?
அப்படி இல்லை. அப்ப சொல்றதை கேளுங்க.
அண்ணா இங்க வாங்க, நான் திருவோணமலை சரியா? திருவோணமலையில எத்தனை பேரை பிள்ளையான் கூப்பிட்டு கூப்பிட்டு ஏத்தி ஏத்தி வாழைக்குள்ள வெட்டு வெட்டின வாழை தோட்டத்துக்குள்ள வெட்டின எங்களுக்கு ஆதாரம் இருக்கு அண்ணா. நீங்க நீங்க இப்படி
அதுக்கு என்ன தம்பி, வழக்கு நடக்குது, வழக்கு வருகிறோம், நடக்குது, பிரச்சனை நடக்குது, அது வேற விஷயம்.
என்ன ஒரு துரோகிக்கு என்ன வழக்குன்றீங்க?
அப்ப
என்ன துரோகிக்கு வழக்கு?
சரி, நீங்க சுட்டுக் கொள்றதா சுட்டுக் கொள்ளுங்க, அது உங்களோட
அண்ணா அவனை சுடவன் என்னன்னா அவனை சொல்றது? அவன் வந்து கோப்பனைக்கு கொண்டு இருக்கிறான் சிங்களவனோட, அவனை போய் சுடுன்னு சொல்றீங்க.
அப்ப நான் சொல்றது கேளுங்க, நீங்க கோவப்படுறது எனக்கு நியாயம், எனக்கு தெரியும்.
நான் சொல்லுங்க. ஆனா உங்களோட வீட்டுல யாரும் மாவீரர் இருக்கா? உங்களோட வீட்டுல மாவீரர் இருக்கா?
அதெல்லாம்
அண்ணா இங்க வா, நான் ஒரு கட்சியும் இல்ல எனக்கு. நான் ஒன்று சொல்றேன் சரியோ? இந்த இங்க பிரான்ஸ்ல எத்தனை இயக்கங்கள் இருக்கு, எத்தனை கட்சிகள் இருக்கு, அவைக்கும் எனக்கு எதுக்கும் தொடர்பு இல்லை. நான் ஒரு மாவீரர் குடும்பம், நான் ஒரு போராளியில இருந்தபடியே தான் இந்த நம்பரை பார்த்துட்டு அடிக்கிறேன்.
நீங்க நேர்மையா கதைக்கிறீங்க, நல்ல விஷயமா, சந்தோஷம்.
சரியா? நான் இல்ல நான் ஒரு கட்சி சார்பும் இல்ல.
என்ன விஷயம்?
நான் நான் தனியா இந்த வீட்டுல இருந்து தனி ரூம்ல இருந்து கதைக்கிறேன். வீடியோ ஒண்ணு வீடியோ போட்டு கதைக்கிறேன். நான் தனியா விட்டான் கதைக்கிறேன் சரியா? எந்த பேர் சுடரோலி.
கதைக்கிறதுக்கு நாங்கள் கதைக்க தயாரா, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க கேட்கிற கேள்வி நியாயம் என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியும். நீங்க ஒரு பக்கத்துல உங்களுக்கு நியாயங்கள் இருக்குது. நீங்க பிள்ளையான் துரோகி என்று சொல்றீங்க. பிள்ளையான் நான் நான் சொல்ற ஒரு விஷயத்தை கேளுங்க. அப்ப இயக்கத்திலே சுட்டுக் கொண்டார்கள், மக்கள் அழிச்சார்கள், பிள்ளையான் மட்டும்தான். அப்ப
அண்ணன் கருணாவும் இருக்கிறான், பிள்ளையானும் இருக்கும். இந்த ரெண்டு பேரால தான் இந்த சங்கதி அழிஞ்சது. அது தெரியுமா உங்களுக்கு?
நான் சொல்றதை கேளுங்க. அப்ப இயக்கத்துல தூக்க வச்சு கொண்டு நீங்க போயில வாங்குவீங்க. நீங்களும் நீங்க என்ன செய்வீங்க?
என்னது
நீங்க என்ன செய்வீங்க? வச்சு கொண்டு இதுல இருந்து வச்சு கொண்டு தோக்க வச்சு நீங்க தோக்க வச்சு கொண்டு இயக்கத்துல நீங்க என்ன செய்வீங்க?
விளங்கல? என்ன என்ன வச்சு ஒண்ணு ஏகே வச்சு
போவாங்க தோக்காத.
நாங்க யார சுடணுமோ அவங்கள எதிரியை தான் சுட்டு, நாங்க துரோகிகளை சுடையில.
அப்படி அதான் நான் சொல்றது கேளுங்க.
அண்ணன்
எல்லாரும் பிள்ளையா வழி நடத்தப்பட்டு
என்ன பிள்ளையா வழி? யார் பிள்ளையாரா? எங்கட தலைவர் வந்து எங்களை பிள்ளையா வழி நடத்தினாரோ?
அப்ப தலைவரே பல செய்து கொண்டு தான் தலைவர் ஆரம்பத்திலே உங்களுக்கு என்ன தெரியாது.
எங்க எங்க என்ன என்ன தெரியாது? உங்களுக்கு எத்தனை வயது என்ன? நீங்க என்ன வரலாறு செய்றீங்க எங்களுக்கு? அண்ணா நான் நேரா வாரேன் சரியா? உங்களோட நேரா சந்திக்க வாரேன், நான் நேரா கதைக்கிறேன், நேரா வாங்க.
நேர வாங்க, பிரச்சனை இல்லை.
ஆனா நீங்க வெளியிட வெளியிடவே விட மாட்டேன். நான் தனிநபர், நான் தனிநபர், நான் சொல்றேன் அண்ணா. நான் இங்க வாங்க, நீங்க போன வைக்காங்க, நான் ஒன்று சொல்றேன்.
அதுல வாங்கப்ப அதுல வந்து நான் வேற நம்பருக்கு அதிகம் அதுக்கு நான் உங்க நம்பருக்கு நம்பரை போலீஸ் போலீஸ் வழியில கொடுத்துருவேன். அது பிரச்சனை இல்லை.
ஓ நான் தனிநபர் அண்ணா. நான் எவன் எவனா இருந்தாலும் நான் வந்து நான் கட்சி வச்சு
நீங்க யாரா இருக்கலாம். அப்ப நீங்க நம்பருடைய போலீஸ் போகணும். நீங்க அதுல வாங்க, அதுல வந்து
அண்ணா நீங்க போலீஸுக்கு போனா என்னென்ன போலீஸ் என்ன என்னென்ன போலீஸ் என்ன நாங்க என்ன எங்களுக்கு எங்கட மக்களை சாக்கொண்ட நாய்க்கு வந்து இந்த தெரு நாய்களை.
உங்களோட சட்டமா போலீஸ் சட்டமா பாப்போம்.
ஓகே ஓகே பாப்போம்.
வல பிள்ளையான் வேட்கை வந்து புத்தகம் வந்து எரிக்கப்படுகிறது. இருக்க புத்தகம் எல்லாம் எடுத்தாச்சு. இப்ப என்ன செய்யற மாதிரி அது அடிக்க விடட்டும், பிரச்சனை இல்லை. ஆனா எங்களுடைய எதிர்ப்பை நாங்க தெரிவிச்சிட்டோம்.
எப்பயும் நாங்கள் இருப்போம்.
எப்போ இந்த பிள்ளையாண்டு புத்தகம் வந்து எரிஞ்சு கொண்டிருக்கிறது.
இருக்கு.
இருக்க புத்தகம் எல்லாம் இருக்கு, எல்லாம் எரிச்சு கொண்டிருக்கிறோம். ஒன்று ஒன்று அரிப்போம். லாச்சுவல் பகுதியிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஓகே, நன்றி, வணக்கம். இதான் அந்த புத்தகம். எல்லாம் மடியா பாருங்க, எல்லாம் மடியா கிழிஞ்சாச்சு. துரோகிகள் இங்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள்.